நிச்சயமா நல்ல ஒரு வினா. என்னன்னா, அன்றிருந்த வந்து அரசியல் கள சூழ்நிலை வந்து வித்தியாசமானது, இன்று இருக்கக்கூடிய அரசியல் கள சூழ்நிலை வித்தியாசமானது. அன்று நாட்டினது பொருளாதாரம் ஓரளவு வந்து என்னன்னா சிரமமற்றதாக வந்து பொருளாதார சூழ்நிலைகள் இருந்தது. அதன் போது இந்த ஐக்கிய தேசிய கட்சியிலே இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் ஒரு மாற்று சக்தியை எதிர்பார்த்தார்கள், ஒரு மாற்று தலைமையை எதிர்பார்த்தார்கள். அவை அந்த மாற்று தலைமை சஜித்தாக இருக்கும் என்ற நம்பிக்கையிலே அவருக்கு நாங்கள் ஒத்துழைப்பு வழங்கினோம். ஆனால் ஒரு நாட்டினுடைய எதிர்க்கட்சி என்பது தான் மாற்று அரசாங்கம். எங்களை எல்லாம் சஜித் பிரேமதாச அவர்கள் கண்டியிலே இருந்து கோட்டா கோஎம் என்று கோட்டாவை விரட்ட கண்டியிலே இருந்து ஊர்வலமாக வந்தோம். வந்து கொழும்பிலே வந்து சேர்ந்தவுடன் கோட்டா வீடு செல்லுகின்ற போது சஜித்தும் சேர்ந்து அவருக்கு முன்னால் வீட்டுக்கு ஓடிவிட்டார். அவை அவருடைய அவரிடம் வேலை திட்டம் இல்லை, இதை செய்ய முடியாது என்பது அவரே நிரூபித்து காட்டியிருக்கிறார். அவை அது தெரிந்த பிறகும் நாங்கள் அதன் பின்னாலே போய்கொண்டிருப்பதற்கு வந்து தெரிந்த பிறகும் அதன் பின்னால் நாங்கள் போவதற்கு எங்களுக்கு மக்களுக்கு நாங்கள் வந்து சரியானதை காட்டுவதற்குரிய தைரியம் எங்களுக்கு இருக்கின்றது. தமிழ் முற்போக்கு கூட்டணி மலையகத்திலே உருவாக்கப்பட்ட ஒரு மாற்று அரசியல் சக்தி. அந்த மாற்று அரசியல் சக்தி ஒரு நல்ல நிறுவனம். தமிழ் முற்போக்கு கூட்டணி என்பது மக்களுக்குரிய நிறுவனம். அவை அந்த மக்களுக்குரிய நிறுவனம் இன்று வழி தவறி போய்க் கொண்டிருக்கின்றது. நாங்கள் நானும் அதே போல முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திலகராஜும் இந்த கூட்டணிக்குள்ளிருந்து நான் முதலிலே சொன்ன பல விடயங்களை அடைவதற்காக நாங்கள் பாடுபட்டிருக்கின்றோம், உழைத்திருக்கின்றோம், எங்களுடைய வாழ்க்கையை வந்து நாங்கள் தியாகம் செய்திருக்கின்றோம். ஆனால் தற்போது அது வழி தவறி செல்லுவதை நாங்கள் வந்து பார்க்கின்ற போது, அதே போல திரைமறைவிலே பல பேருடன் கூட்டு சேர்ந்து கொண்டு அரசியல் கொள்கை இல்லாமல் செயற்படுவதையெல்லாம் பார்க்கின்ற போது, இந்த மக்கள் நலன் கொன்ற இந்த நிறுவனமானது எந்த அளவுக்கு அந்த மக்களை ஏமாற்றுகின்றது என்பது எங்களுக்கு வெளியிலே தெரிவதாக இருக்கின்றது. அதனால் ஒரு சிறிய ஒரு சிறிய காலத்திற்கு நாங்கள் சுயேட்சையாக செயற்படுவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். நிச்சயமாக இயற்கையும் காலமும் தமிழ் முற்போக்கு கூட்டணியை மீண்டும் எங்களுடைய கைகளுக்கு பெற்றுக் கொடுக்கும்.
V Media.